அதிகாரம் உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன சின்ன கேள்விகள் கேட்கலாம்னு இருக்கோம் உங்ககிட்ட. என்ன கேள்வினா, நம்ம அந்த சாப்பிட்றோம், கையில் சாப்பிடலாம் அரிசி. இந்த அரிசி வந்து நமக்கு இந்த ரேஷன் கடையில், நியாய விலை கடையில் போடுற அரிசியும், நம்ம அந்த கடையில் வந்து 5008, இந்த பொன்னி, இதெல்லாம் ஒரே மாதிரி மண்ணில் விளையுதா, இல்லை ரேஷன் அரிசி எங்கேயும் ஆகாயத்திலிருந்து விளைஞ்சு வருதா, இல்லை நம்ம சாப்பிடுற இந்த அரிசி கடையில் காசு கொடுத்து அரிசி இறங்கி விளைஞ்சு வருதான்னு ஒரு சின்ன சந்தேகம் இல்லை. இது மஞ்சள் மஞ்சள்னு ஒரு மாதிரி கலர்ல இருக்கு, இது பளிச்சுன்னு ஒரு கலர்ல இருக்கு, இது நல்லா நைஸா இருக்கு பாக்குறதுக்கு. என்ன காரணம்? அதான் கேள்வி, வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா அரசாங்கம் நமக்கு வந்து நிறைய மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்காங்க, இளைஞர்களுக்கு 1000 கொடுக்காங்க, 1000 மாசம் மாசம் 1000 ரூபாய் போடுறாங்க. இவ்வளவு கொடுக்குறவங்க ஏன் இந்த அரிசியை கொஞ்சம் பாலிஷ் பண்ணி கொடுக்கலாம்னு ஒரு சின்ன கேள்வி. அப்புறம் என்னன்னா, இது வந்து அரசாங்கத்துல கொடுக்குற மாத்திரை பாத்தீங்கன்னா அது தமிழ் வாக்கியம் இருக்கும். இதுவும் மெடிக்கல்ல வாங்கின மாத்திரை, இது ஆங்கிலத்துல இருக்கு. ஆனா இது என்னன்னா பார்த்தா இங்கேயும் காய்ச்சலுக்கு பேராசிட்டமால் கொடுக்காங்க, அங்கேயும் கொடுக்காங்க. ஆனா எதுக்கு இப்படி போயிருன்னு தெரியல, அது ஒரு கேள்வி. அப்புறம் இது வந்து தமிழ்நாட்டுல ஒரு ஸ்கூல்ல புக்கு, தமிழ் எல்கேஜி யூகேஜி புக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது தமிழ்நாட்டுல ஒரு +2 புக்கு. எப்படி இந்த கல்வியெல்லாம் சமமா இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி. இது தண்ணி வந்து உலகத்துல நீரின்றி அமையாது, எல்லாத்துக்கும் பொதுவானது. இந்த தண்ணி வந்து பிஸ்லரி, இது கடையில காசு கொடுத்து வாங்குறது. இது தண்ணி தான். நம்ம ஊர் குடிநீர் வாரியம் மாநகராட்சி கொடுத்தது தண்ணி. என்ன காரணம்னு தெரியல. இவங்க வந்து இலவசமா கொடுக்குற தண்ணி, ஆனா தண்ணி எல்லா தண்ணியுமே ஆகாயத்துல வரும்போது மழையா எல்லாமே ஒன்னாதான் பொழியுது. இது ஏன் அரிசியில மேல ஒருத்தவன் சாப்பிடணும், கீழே இருக்கவன் சாப்பிடணும்னு ஒரு வேற்றுமை இருக்கு. ஆனா ரெண்டும் பார்த்தா மண்ணில தான் விளையுது. இது பளிச்சுன்னு இருக்கு, இது கொஞ்சம் மங்களகரமா இருக்கு, கொஞ்சம் மஞ்சள் இருக்கு. மாத்திரை எடுத்துட்டாலும் சரி, இங்கேயும் அதே காய்ச்சலுக்கு பேராசிட்டமால் கிடைக்கும், அங்கேயும் மாத்திரை கிடைக்கும். ஆனா அதுலயும் ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கு. கல்வி எடுத்துட்டோம்னா இங்க ஆங்கில கல்வியில வந்து அது ஒரு இங்கிலீஷ் மீடியம்னா அது ஒரு புத்தகம் இருக்கு. தமிழ்நாட்டுல படிக்கிற தமிழ் ஸ்கூல்ல பார்த்தா அங்க ஒரு வித்தியாசம் இருக்கு, தண்ணிலையும் வித்தியாசம் இருக்கு. ஏன் வந்து ஒரு கல்வி, ஒரு மருத்துவம், சாப்பிடுற சாப்பாடு எல்லாத்தையும் ஏன் அரசாங்கத்தால சமமா கொடுக்க முடியலங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. இது ஏன் ஒரு ஆண்டவன் வந்து சமமா கொடுத்ததும் கூட ஒரு ஏற்றத்தாழ்வா ஆக்கி வச்சிருக்காங்களே எப்படிங்கிறது புரியல. காலங்காலமா வந்து இது எப்படி இது நிலைக்குமான்னு தெரியல. அரசாங்கம் எவ்வளவு பண்ணுது, இந்த அரிசியை ஏன் நல்லபடியா மக்களுக்கு கொடுக்க வர முடியுது? அது அந்த அரிசியை அங்கேயே விளைஞ்சு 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 அதை ஸ்டாக் பண்ணி ஸ்டாக் பண்ணி அதை என்ன செய்ய அந்த குடோன்ல போட்டு அடைச்சி மஞ்சள் பூத்து பூசணம் பூத்து அதுக்கப்புறம் தான் ரேஷன் கடைக்கு வந்து மக்களுக்கு கொடுக்கணும். நல்ல அரிசி கொடுத்தா பிறகு எவனும் கடலுக்கு வாங்கி திங்க மாட்டான். அதான பிரச்சனை. நல்ல அரிசி நம்மளே அரசாங்கமே கொடுத்துட்டா கடலுக்கு வாங்க மாட்டான். தண்ணி நல்லா சுத்தம் பண்ணி சுத்த அரிசி கொடுத்துட்டோம்னா எவனும் பாட்டில் வாங்கி குடிக்க மாட்டான். அப்போ வந்து எல்லாமே வியாபாரத்துக்கு என்னென்ன வழி செய்யணுமோ அப்படி செய்யுது அரசாங்கம். மக்களுக்கு எதுவும் நல்லது பண்ணுங்கிற எண்ணம் ஒரு நாளும் கிடையாது. ஒரு மனுஷனுக்கு தேவையானது உடுத்த உடை, உண்ண உணவு, குடிக்க குடிநீர், தூய்மையான காற்று, நல்ல மருத்துவம், தரமான கல்வி, இதை மட்டும் கொடுத்தாலே போதும். இதை ஏன் கொடுக்கறதுக்கு வந்து அரசாங்கம் தயங்குதுன்னா அப்படி எல்லாமே கொடுத்துட்டா நீங்க யாருமே தனியாரை தேடி போக மாட்டீங்க. ஏன்னா தனியார் கம்பெனி வச்சிருக்கிறது ஃபுல்லாமே அரசு அதிகாரிகள் தான். அதனாலதான் எம்எல்ஏ, எம்பி, அவன் சொந்தக்காரன், மஞ்ச பந்தக்காரன் எல்லா பேரும் வச்சிருக்கானுவோ. அதனால வந்து இது தடுத்து நிறுத்தப்படுது. இதோட பிம்பத்தை கண்டிப்பா ஒரு நாள் உடைக்கும். நாம் தமிழர் கட்சி கண்டிப்பா வந்து 2026 ஆட்சியை பிடிக்கும் போது இதனுடைய அனைத்தும் அனைவருக்கும் சமமான கல்வி, சரியான வேலைவாய்ப்பு, அரசு பள்ளியில படிச்சாதான் அரசு வேலை கிடைக்கும், சமமான குடிநீர், சமமான எல்லாத்துக்குமே வந்து இந்த ரேஷன் கடையில நம்ம வந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி அரிசி போடுறவங்க வெறுப்பாயிருங்க, சாப்பிட முடியல, ஸ்மெல் அடிக்கு, பாவண்டாய மக்கள். அதனால கொலை வெறியில இருக்கேன் நானே. அதனால எல்லாருமே 26 தேர்தலில் நாம் தமிழர் கட்சிங்கிற கட்சி கூட நீங்க உறுதுணையா நின்னா போதும், ஒண்ணும் செய்ய வேண்டாம். நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு வாக்கு, அந்த வாக்கு செலுத்துங்க. உங்களுக்கு காமிச்சாச்சு, இதுக்கு மேல என்ன இருக்கு? ஒரே ஒரு வாக்கு மட்டும் செலுத்துங்க, நம்ம எல்லாத்தையுமே மாத்தலாம். அதிகாரம் மட்டுமே வந்து எல்லாத்துக்குமே சரியான தீர்வு. ஆட்சி அதிகாரம் நம்ம கைக்கு வேணும். அந்த அதிகாரம் மக்களாகி உங்க கையில தான் இருக்கு. ஒரே ஒரு வாக்கு.